வணக்கம் and welcome back to my channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, சரஸ்வதி யானை வந்து இறந்துருச்சு. பழனி அடிவாரத்தில் திருஆவினன்குடி கோவிலுக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்கக்கூடிய இந்த கோவில் யானை வந்து தனியாருக்கு சொந்தமான ஒரு யானை. அவங்க வந்து ரொம்ப காலமாக வந்து இந்த யானையை வச்சு பராமரிச்சுட்டு இருந்தாங்க. கோயில் வாசலில் வந்து எல்லாத்துக்கும் வந்து ஆசி வழங்கிட்டு இருந்த இந்த சரஸ்வதி யானை வந்து வயது மு முதிர்வு காரணமாகவும் உடல்நிலை சரியில்லாத காரணமாகவும் இறந்து விட்டது. இதற்கு கிட்டத்தட்ட வயசு வந்து ஒரு அறுபத்தி ஏழு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இதனுடைய ஹெல்த் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்குன்னு சொல்லிட்டு இதுக்கு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கான அந்த உடற்பயிற்சிகளும் மருந்து மாத்திரைகள் இதெல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலும் உடல்நிலை க சரியில்லாத காரணத்தினாலையும் வயது முதிர்வு காரணத்தினாலையும் இந்த யானை வந்து இறந்து விட்டது. இது வந்து ரொம்ப சோகமாக இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. இந்த யானையினுடைய வெயிட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை டன் இருக்கும். இந்த யானையை வந்து அடக்கம் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரேன் மூலமாக தூக்கி ஒரு லாரியில் வச்சு அதை வந்து சண்முக நதி பக்கத்தில் ஒரு இடத்துல வந்து புதைக்க போகிறதா சொன்னாங்க. அதற்கு முன்னாடி நம்மளும் வந்து இதை பார்த்து வழிபாடு பண்ணிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இதை வந்து நிறைய பேர்னால் வந்து பார்க்க முடியாத ஒரு வாய்ப்பாக இருக்குது. அதனால் வந்து நம்ம சேனல் மூலியமாக இதை வந்து காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ எடுத்திருக்கேன். யானையை வந்து ரொம்ப பிடிச்சவங்க எல்லாரும் இதை பார்த்து ப்ரே பண்ணிக்கோங்க. பொதுவாக யானையை பிடிக்காதவர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. இது அவ்வளோ அன்பான ஒரு பிராணி. இந்த வீடியோ மூலமாக இதை நான் வந்து ஒரு ஆழ்ந்த இரங்கலை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். இது நான் நேரில் வந்து வீடியோ எடுக்கலான்னு போகும்பொழுது அங்கே ஒரு அம்மா அழுதுகிட்டு இருந்தாங்க. அவங்க அழுததை பார்க்கும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய நிறைய பேரோட கண்ணில் வந்து கண்ணீர் வந்துருச்சு. அந்த அளவுக்கு வந்து அவங்க இந்த யானை கூட ரொம்ப ஈடுபாடாக இருந்திருக்கிறாங்க. அவ்வளோ அன்பான பிராணியாக இருந்திருக்கு. சரி, இது போன்ற வேறொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.